தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் சார்பாக மாநிலம் தழுவிய மாவட்ட தலைநகரில் முதலமைச்சரின் கவன ஈர்ப்பு மாலை நேர தர்ணாவானது நடைபெற்றது. புதுக்கோட்டையில் பிஎல்ஏ ரவுண்டானா அருகே தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் சார்பாக மாநிலம் தழுவிய மாவட்ட தலைநகரில் முதலமைச்சரின் கவன ஈர்ப்பு மாலை நேர தர்ணாவானது நடைபெற்றது. கவன ஈர்ப்பு மாலை நேர தர்ணாவானது மாவட்ட தலைவர் பாஸ்கர் தலைமையிலும், மாவட்ட செயலாளர் ராஜகோபாலன், அரசு ஊழியர் மாவட்ட செயலாளர் ரெங்கசாமி, முன்னாள் மாவட்ட தலைவர் அன்பு, முன்னாள் மாநில செயலாளர் சக்தி, மாநில செயற்குழு உறுப்பினர் சீதாலட்சுமி மற்றும் பொறுப்பாளர்கள், தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர். தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் மலர்விழி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியும், மாவட்ட பொருளாளர் பிச்சைமுத்து நன்றி கூறியும் கவன ஈர்ப்பு மாலை நேர தர்ணாவானது நடைபெற்றது.
அரசே, முதல்வரே, வழங்கிடுக, வழங்கிடுக. ஓய்வு பெறும் ஊழியருக்கு குறைந்தபட்ச ஓய்வூதியம் அக விலைப்படியுடன் ரூபாய் ஒன்பதாயிரம் வழங்க வேண்டும். தமிழக அரசே, தமிழக அரசே, போராடும் சங்கத்தின் மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசு, அழைத்து பேசு.